வணக்கம் அம்மா. நம் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா ராமேஸ்வரத்திலிருந்து கேதார்நாத் வரை யாத்திரை சென்றதை பற்றி இந்த காணொலியில் காணலாம். உத்தரகாண்ட் ஸ்டேட்டில் உள்ள முக்கியமான கோயில்களான பத்ரிநாத், கேதார்நாத், யமுனோத்ரி, கங்கோத்ரி இந்த நான்கு கோயில்களுமே பனிமலை மேலே அமைந்திருக்கு. வருஷத்தில் எல்லா நாளுமே இந்த கோயில்கள் திறந்திருக்காது. குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டுமே திறந்திருக்கும். குறிப்பிட்ட நான்கு மாதங்கள் மட்டுமே திறந்திருக்கும். அந்த நான்கு மாதத்தில் நாம் போய் சிவனின் தரிசனத்தை பெறலாம். இந்த யாத்திரையை நாம் தோதம் யாத்திரை என்று அழைக்கிறோம். இந்த தோதம் யாத்திரை நம் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா ராமேஸ்வரம் டு கேதார்நாத் வரை சென்றுள்ளார். நம் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா தம் முதிய வயதிலும் தம் மக்களின் நலனுக்காக இந்த யாத்திரையை மேற்கொண்டுள்ளார். அவர் செல்லும் வழிகளில் பல சவால்களையும் பல கஷ்டங்களையும் மேற்கொண்டு சென்றுள்ளார். ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, உங்களுக்கே இப்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நடந்த ஒரு முக்கியமான சம்பவம் தெரியும். கேதார்நாத்தில் லேண்ட்ஸ்லைடு நடந்து பல உயிர்களை பறிகொடுத்த செயல் நடந்தது. அதுக்கும் நம்ம அம்மா அங்கே தான் இருந்தாங்க. நம்ம அம்மா அங்கேருந்து பல யாத்திரை மேற்கொண்டு பல பூஜைகளை மேற்கொண்டு மக்களின் நலனுக்காகவே மேற்கொண்டுள்ளாங்க. இப்போ மறுபடியும் நம்ம அம்மா வந்து இந்த யாத்திரையை மேற்கொண்டதற்கான காரணம் மக்களோட நலனுக்காக, மக்கள் வெறும் மக்களோட நலனுக்காக மட்டுமே இந்த யாத்திரையை மேற்கொண்டுள்ளார். இந்த கேதார்நாத் யாத்திரை, தோதம் யாத்திரை வந்து நம் நினச்சவங்களாம் எல்லாரும் போயிட முடியாது. அவர் கடவுள் வந்து அழைக்கணும். அதை இப்போ அம்மா அழைச்சிருக்காங்க. அதனால் அம்மா நம்மளுக்காண்டி, நம்ம மக்களுக்காண்டி இந்த யாத்திரை, தோதம் யாத்திரை வந்து மேற்கொண்டுள்ளாங்க. நம்ம ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா இந்த யாத்திரை யாத்திரையை மேற்கொண்டும் போது வந்து கூட பல சவால்களை கடந்து போயிருக்காங்க. அங்கே அங்கே கேதார்நாத் போனதுக்கப்புறமே அவங்களுக்கு வந்து கடும் குளிர், மைனஸ் ஆறு டிகிரி மைனஸ் ஆறு டிகிரி குளிரில் வந்து நம் மக்களுக்காக சிவனை செஞ்சுருக்காங்க, சிவனை சந்திச்சிருக்காங்க. பிறகு நம் கேதார்நாத்தில் நம் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா பல கோயில்களில் போய் மக்களுக்காக தரிசனம் செய்துள்ளார். முக்கியமாக பைரவர் கோயில் ஒன்று, அங்கே நம்ம ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா போய் தரிசனம் செஞ்சுருக்காங்க. அப்போது வந்து மக்களோட நலனுக்காக மட்டுமே ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா இந்த யாத்திரையை மேற்கொண்டுள்ளார். பிறகு கேதார்நாத்தில் உள்ள சிவனடியார்களை சந்தித்து பல பூஜைகள் செய்தும் பல யாத்திரைகள் செய்தும் மக்கள் நலனுக்காக மேற்கொண்டுள்ளார் நம் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா. பிறகு கேதார்நாத்தில் உள்ள பல முக்கியமான கோயில்களை தரிசனம் செய்து மக்களின் நலன்களையும் மக்களின் மென்மேலும் வளர தனது பயணத்தை தொடர்ந்துள்ளார் நம் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா. நம் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா தனது குருவைய குருவாகிய சிவனை தன் தலையில் சுமந்தே எங்கு சென்றாலும் சென்றுள்ளார் சென்றுள்ளார். இதனால் கேதார்நாத்தில் சுற்றுலாத்தலத்திற்கு வந்த வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களும் சரி, வெளி மாநிலங்களிலிருந்தும் வந்தவர்களும் சரி, நம் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாவின் ஆசியை பெற்று சென்றுள்ளனர். பிறகு அங்குள்ள பனி ஐஸ் கட்டிகளில் தனது முதிய வயதிலும் கடுமையான தவம் இருந்து மக்கள் நலனுக்காக நம் ஆத்ம சித்தர் அம்மா இருந்துள்ளார். பிறகு பனிமலையில் மேலே மேலே அமைந்துள்ள பைரவர் மந்திருக்கு நடந்தே செல்ல வேண்டும். அங்கும் நம் ஆத்ம சித்தர் அம்மா மக்களின் நலனுக்காக தனது ந நடைபயணத்தை தொடர்ந்துள்ளார். மீண்டும் பல ஆறுகளையும் பல பாலங்களையும் கடந்து நடந்தே சென்றுள்ளார் நம் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா. அங்கு பனி பனிமலையும் பனிக்கட்டியும் உள்ளன. தனது கடும் குளிரிலும் தன் தவத்தை தவத்திற்கும் தன் மக்கள் நலனுக்காகவும் நம் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா தனது பயணத்தை தொடர்ந்துள்ளார். நமது ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா தனது சிறிய வயதிலிருந்து இப்போ வயது இந்த நாளில் வரை மக்களுக்காகவே வாழ்ந்து நம் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா தன்னோட தன்னுடைய சக்தியையும் தன்னுடைய யாத்திரை மூலமாகவும் ஜபத்தின் மூலமாகவும் அந்த சி சிவனடியார்களை மூலமாகவும் தனது யாத்திரையை மக்களுக்காகவே மேற்கொண்டுள்ளார் நம்ம ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா. நம் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா உலகளாவிய பல மக்களுக்கு நன்மைகளை செய்துள்ளார். தனது சக்தியாலும் தனது கடுமையான தவத்தினாலும் தனது யாத்திரையை மேற்கொள்வதாலும் தனது சக்தியை மக்களுக்கு நல்லதுக்காகவே செலுத்தியுள்ளார் நம்ம ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மா.